நான் கேட்டது அப்படி என்று சொல்லி ஒரு பிஜிஎம் வரும். அது மாதிரி எனக்கு கிடைச்சது அப்படின்னு சொல்லியும் ஒரு பிஜிஎம் வரும். அது எனக்கு போட்டா இப்ப சரியான பொருத்தமா இருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். ஏனென்றா அப்படி எனக்கு ஒரு சம்பவம் ஒன்று நடந்து போயிட்டு. இதுல இருக்கிற ஒரு உடுப்பு தான் நான் தீபாவளிக்கு ஒரு பத்து நாளைக்கு முதலே ஓட பண்ணியிருந்தேன். ஆனா எனக்கு இப்பதான் அது வந்து சேர்ந்தது. அது பிரச்சனை இல்லை, அது லேட்டா வாரது கூட பிரச்சனை இல்லை. ஆனா ஆசைப்பட்ட உடுப்பு வந்து சேரும்னு நம்பிக்கையில பிரிச்சு பார்த்தா எனக்கு கிடைச்சது வந்து வேற ஒரு டிசைன், வேற ஒரு கலர் கலர்ல தான் ஒரே ஒரு ட்ரெஸ் வந்து கிடைச்சது. பாருங்க, இப்போ சேம் டிசைனா இருந்து கொண்டு வேற கலர்ண்டா கூட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கொள்ளலாம். இது வேற டிசைன், என்ன டிசைன்னே தெரியல, அதை போட்டிருக்காங்க. அதுவுமே பாத்தீங்கன்னா லோ மெட்டீரியல், ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த மெட்டீரியலோட குவாலிட்டி இருக்கும். அது கூட கொஞ்சம் பரவாயில்லை. ஆனா அந்த அந்த மெட்டீரியலுமே டேமேஜ் ஆகி இருந்தது பாருங்க, டேமேஜ் ஆகி இருக்குது. டிசைன் எல்லாமே வேற. மற்றது பாத்தீங்கன்னா அந்த பட்டன் எல்லாம் கை போன போக்குக்கு வந்து அடிச்சிருக்காங்க. யாரோ பழகுறாங்க நான் நினைக்கிறேன், வச்சு வச்சு செய்யறாங்க போல இருக்கு. அப்படி என்ன சரி, நான் உடனே நான் மெசேஜ் போடணும், வாட்ஸ்அப்ல மெசேஜ் போட அவங்க பார்த்துட்டு எந்த ரிப்ளையுமே பண்ணல. இப்ப நான் கோபத்துல ஃபேஸ்புக்ல போயிட்டு கமெண்ட் பண்ண, நீங்க யாரும் வாங்காதீங்க, இங்க வந்து சரியா டெலிவர் பண்ணல, அதுக்கு வந்து சரியா ரெஸ்பான்ஸ் பண்ணலன்னு நான் கமெண்ட் பண்ண உடனே இந்த கமெண்ட்டை டிலீட் பண்ணிட்டு என்ன ஃபேஸ்புக்ல வந்து பிளாக் பண்ணிட்டாங்க. ஆகவே தயவு செஞ்சு இந்த ஆன்லைன்ல கொஞ்சம் வடி வடிவா போடுறாங்கன்றதுக்கான தயவு செஞ்சு நம்பி வாங்கிடாதீங்க. இதுவே ஒரு வகையான ஒரு ஆன்லைன் ஸ்கேம்னு சொல்லிச்சா சொல்லலாம். இப்ப நம்பகமான சில கடைகளை வச்சு செய்யற அந்த பேஜ் வழியை போட்டா அதுகளை வாங்கலாம். அப்படின்னு சொன்னா அந்த நிறைய காலமா செய்து வரவங்க நிறைய அந்த ஃபீட்பேக் எல்லாம் பார்த்து வாங்குவோம், நம்பி ஏமாந்துடாதீங்க. பட்டவள் சொல்றேன்.